சர்க்கரை வியாதி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். பட் நிறைய பேர் அதில் அவஸ்தையில் பட்டிருக்காங்க. இதனுடைய விளைவாக நிறைய பேரோட கால் விரல்கள் அழுகி போய் அந்த விரல்லேருந்து மீண்டு வர முடியாமல் நிறைய பேர் வந்து அதை கட் பண்ணி எடுத்து அவஸ்தைக்குள்ளாகிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதிலிருந்து முழுமையாக இயற்கையான உணவுகளை பயன்படுத்தி நம்ம இயற்கை உணவு முறை மூலிமா எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இணையத்து வழியாக இப்போ நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம தொடர்ந்து இதை பற்றி நம்ம நிறையா சொல்லிகிட்டு இருப்போம் விஷயங்கள். நம்ம இதை பற்றி பேசியிருக்க விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நாளா இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. தலைவலி, கண்ணெரிச்சல், வாய் புண்ணு, தைராய்டு, நெஞ்சு எரிச்சல், படபடப்பு, சுகரு, சுகர்னால வந்து ஆறாத புண்ணு, அல்சரு, செரிமான பிரச்சனை, கேன்சர், பைல்ஸ், இது போல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சொல்யூஷன் நம்மள்ட்ட இருக்குங்க. அதுதாங்க நம்ம d max. நோ சைடு எஃபெக்ட், அதை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. Government certified. இது ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே தான். ஆனால் என்னடா ஒரு ஸ்ப்ரேல என்னடா நடந்துட்டு போகுதுன்னு மட்டும் யோசிச்சிடாதீங்க. பயங்கரமான ரிசல்ட் உடனே கிடைக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. வேணுங்கிறவங்க கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க.
சாட்டிஸ்ஃபைனா அடுத்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ் மட்டும்தான் ஷேர் பண்ணுறோம், அவங்க வாங்குறாங்க.
இல்லை, ப்ராடக்ட் ரீபர்ச்சேஸ் பிவி எல்லாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் இருக்குது, அது தனி, அதெல்லாம் தனி, ஸ்ட்ரக்சரே தனி.
அது தனி ட்ராக்.
அது இப்போ நீங்கள் New Era Life Care Private Limited கம்பெனிலேருந்து நான் பேசுகிறேன். இப்போது அல்சர் தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனையினால இன்றைக்கி நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்க ஒரு பிரச்சனை வந்து அல்சர். அல்சர்லேருந்து 3 நாளில் எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் நிறைய பேர் இதுலேருந்து வெளியே வந்திருக்காங்க, ரொம்ப பயனுள்ள ஒரு இதாக இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அல்கோஸ் ட்ராப்ஸ் அப்படின்னு ஒரு ட்ராப்ஸ், இது வந்து பிஹெச் சொல்யூஷன் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா d max அப்படின்ட்டு ஒரு ப்ராடக்ட். இது ரெண்டு இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு கீ ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த ரெண்டு ப்ராடக்டை யூஸ் பண்ணிட்டு ஒரு 3 டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா போதும், 100% நீங்கள் இதுலேருந்து வெளியே வந்துடலாம் அல்சர்லேருந்து. ஸோ ஒவ்வொரு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஒரு ஜூஸ் டம்ளர், கண்ணாடி டம்ளர் எடுத்துங்க, 300 ml of water, இதில் ஒரு 10 ட்ராப்ஸ் விடுங்க, 10 சொட்டு அல்கோஸ் ட்ராப்ஸும் இந்த ஸ்ப்ரே வந்துட்டு 2 ஸ்ப்ரே அது மேலே அடிச்சுக்கலாம். தண்ணியில் 2 ஸ்ப்ரே அடிச்சுக்கங்க. சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை எடுத்துக்கங்க. ஸோ 3 வேளை எடுத்து 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி, ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி, அது மாதிரி 3 நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காரம் எடுத்து பாருங்கள். 1% கூட அந்த அல்சருக்கு உண்டான எந்த ஃபீலுமே இல்லாமல் வந்துடலாம். டிமேக்ஸ்னு ஸ்ப்ரே நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இது மேக்ஸிமம் டீடாக்சிஃபிகேஷன், அதாவது செல்களை, கெட்ட செல்களை வெளியேற்றிட்டு புது செல்லை உற்பத்தி பண்ணக்கூடியது. எந்த இடத்துல பெயின் இருக்கு, இல்லை ஒரு தீக்காயம் பட்டிருக்கு, எது நடந்திருந்தாலும், ஒரு கட்டி இருக்கு, ஸோ ஒரு வீக்கம் இருக்கு, ஒரு வலி இருக்கு, எந்த இது பண்ணாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்றதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், ரூம்ல கதவு ஜன்னல் சாத்திருக்கணும், ஃபேன் ஏசி இருந்தால் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம பாடியிலிருந்து 7 இன்ச்சு தூரத்தில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். 7 இன்ச்சு தூரன்றது இப்படி கை வைக்கும் பொழுது 1/2 அடி வரும், அதுலேருந்து 1 இன்ச்சு தூரம் வச்சுங்க. ஸோ 7 இன்ச்சஸ் இந்த இடத்துல ஒரு பெயின் இருக்கு, இப்போ இந்த இடம் ஒரு பெயின் இருக்குன்னா இதுல இருந்து ஒரு 7 இன்ச்சு தூரத்துல இருந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண் எரிச்சல் இல்லை மெட்ராஸ் ஐ வந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்பொழுது அது காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனோட சேர்ந்து 7 இன்ச்சு தூரம் எடுத்துங்க.
இது மாதிரி தான் வரணும். ஸோ இது யூஸ் பண்ணாங்க நம்மளுக்கு. ஸோ மெம்பரோட அதே ரியாக்ட் பண்ணி உள்ள அப்சார்ப்ஷன் நடக்கும்.
7 இன்ச்சு தூரத்தில் வச்சு இன்ஸ்டன்ட்டாக அந்த இடத்துல இருந்து பெயின் எடுத்துரும்.
ஸோ இன்ஸ்டண்ட்டாக
ஒரு ஸ்ப்ரே, இந்த பக்கம் ஒரு ஸ்ப்ரே, அவ்வளோதான்.
அப்புறம் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தாலோ மற்ற எந்த விஷயத்துலையும் வந்துட்டு இது யூஸ் பண்ண உடனே கண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு ஆகிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இன்ஸ்டண்ட்டாக அந்த ரெட்டிஷாக இருக்கிறது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே மறைஞ்சிரும். ஸோ அதனால் தாராளமாக இது எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்படி தான் d max யூஸ் பண்ணணும். வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆக்சிமி ஜூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா, கோவிட்க்கு அப்புறம் எல்லாருமே வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க. நான் அடிக்கடி சளி பிடிக்கிறது, இம்யூனிட்டி பவர் குறைஞ்சி போயிருக்கு. ஸோ அது ஒன்று. இன்னொன்று, நம்மள்ட்ட ஒரு ஹேபிட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய கீரைகள் சாப்பிட்றது, பழங்கள் சாப்பிட்றது, இந்த பழக்கங்கள்லாம் குறைஞ்சிட்டு வருது வேலையின் காரணமாக. ஸோ ஒரு நாளைக்கு தேவையான நியூட்ரிஷன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் நமக்கு என்ன தேவையோ அது நமக்கு ப்ராப்பராக கிடைக்காதனால தான் நம்ம உடம்புல வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறதும் இன்னொரு பிரச்சனை. கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா சோடியம் கம்மியாகிடுது, பொட்டாசியம் லெவல் வேரியேஷன் வருது, இதுக்கெல்லாம் காரணம். ஸோ அப்போ செல்லில் வாட்டர் லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும், பிரெயின் பவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும், உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்காகவும், கேன்சர் செல்ஸை எதிர்த்து போராடக்கூடிய ரிச் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்குது. அது போக anti ageing property vitamin C அதிகமாக கொடுத்துருக்கோம். 18 வகையான பெரிஸ் கலந்த ஒரு கலவை ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் எழுந்த உடனே ஒரு எம்டி ஸ்டொமக்கில் 30 ml மேலே ஒரு மூடி கொடுத்துருக்கோம். அந்த மூடியில் 30 ml juice, 30 ml water mix பண்ணி குடிச்சிருங்க. அதே போல் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி 30 ml juice, 30 ml water mix பண்ணி குடிச்சிருங்க. ஸோ குடிச்சு ரெண்டாவது நாள் உங்களுக்கு இன்ஸ்டன்டான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம். 2 பாயிண்ட் வேல்யூவில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதான் வந்திருக்கு.
சரிங்க.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு 6-6 பேர் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, 600 பிளான் உள்ளே வந்தால் போதும் அப்படின்னா நம்ம தேவைக்காக ஒவ்வொரு 600 உள்ளே போயிருக்கோம்.
ம்.
இந்த பிளான் டிசைனே பார்த்தீங்கன்னா 600க்காக பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஓகேங்களா?
சரிங்க.
சரி, இப்போ அந்த அடிப்படையிலே பண்ணுறோம். எல்லாத்தையும் வந்து 6100 ரூபாய்க்கு வந்து ஒரு கிட்டு வந்து பை பண்ண சொல்கிறோம்.
ம். ம்.
அதாவது 10,000 ரூபா மதிப்புள்ள ஒரு கிட்டு, ஃபர்ஸ்ட் எய்டு கிட்டு 6100 ரூபாய்க்கு கம்பெனி தராங்க.
ம். ம். ம்.
ஸோ அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 d max இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு டிமேக்ஸோட விலை 2000 ரூபா, 2 d max 4000 ரூபா, இ பவர் வந்து 3000 ரூபா.
ம். ம்.
ஸோ இது ஒரு இ பவர் ஒன்று இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ 4 7000 ரூபா ஆச்சு.
7000 ரூபா.
இதில் வந்து 3 அல்கோஸ் கொடுக்குறோம். 3 அல்கோஸும் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ஒன்றுனாக்கா 3 அல்கோஸும் 3000 ரூபா.
ம். 3000 ரூபா.
ஸோ 10,000 ரூபா இருக்கக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கிட்டு கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால 6100 ரூபாய்க்கு தராங்க.
ம். சரிங்க.
இந்த 6100 ரூபாயில தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த கிட்டு பை பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
சரிங்க.
இந்த ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி தானே ஏதோ ஒரு டைம் கொடுத்துருப்போம், பேசியிருப்போம்.
ஆமாம்.
ஃப்ரெண்டுங்க தான் இருந்தாலும் அவங்கள்ட்ட பேசியிருப்போம். ஸோ அந்த பேசி ரெஃபர் பண்ணதுக்காக கம்பெனி என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ரெஃபரல் இன்கம்மாக 1000 ரூபா உங்களுக்கு தராங்க சார்.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும்
ஜாயின் பண்ண ஒரு யாரா ஒருத்தருக்கு 1000 ரூபா.
யார் வேணா இருக்கலாம். இப்போ நீங்கள் இருக்கீங்க, இப்போ ரவி வந்து உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ண வைக்கிறீங்கன்னா அவர்கிட்ட இருந்து 1000 ரூபா உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி கம்பெனி வந்து ரெஃபரல் இன்கம் 1000 ரூபா உங்களுக்கு தராங்க.
சரி. ம்.
நம்ம அந்த பிளான் என்னென்னா ஒரு 6 பேர் மட்டும் அப்படியே எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லெவலாக போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஏன் அப்படிங்கிறது இந்த பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரியும்.
ம்.
இந்த 6100 ரூபா வரும்போது என்ன ஆகும்னா 2 பிவி தராங்க,
ம். ம்.
2 பாயிண்ட் வேல்யூ கொடுக்குறாங்க நமக்கு.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் 2 2 பிவி வந்துடுது, சரிங்களா?
ம். ம்.
அப்போ பிவி கொடுக்குறாங்க அப்படின்னா பிவிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும்ல.
ஆமாம்.
அப்போ இதை ஏன் நான் நடுவில் கூட போட்டு வரேன்னா, இது லெஃப்ட்டு இது ரைட்டுன்னு பிரிச்சுக்கலாம். லெஃப்ட்டில் 3 பேர், ரைட்டில் 3 பேர் இருக்காங்க.
ம்.
இந்த லெஃப்ட்டில் ஒரு பிவி, லெஃப்டில் ஒரு பிவி, ரைட்டில் ஒரு பிவி.
ம்.
இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா பேர் பிவியோட வேல்யூ 250 ரூபா.
ம். ம். சரிங்க.
250 பேர் பண்ணால் 250 ரூபா கிடைக்கும் நமக்கு. ஸோ அப்போ இங்கே எவ்வளோ சார் இருக்குது?
ம். 6 பிவி இருக்கு.
6 பிவி இருக்குது. இந்த பக்கம் 6 பிவி இருக்குது.
6 பிவி இருக்கு.
அப்போ 6 × 250 1500 ரூபா.
1500.
Referral income sir
1000. அது 6 பேருக்கு 6000.
1000 × 6, ஸோ 6000 ரூபா வருது.
ம்.
மொத்தம் 7500 ரூபா வருதுங்களா?
ஆமாங்க.
சரி. இப்போது இது நீங்கள் பை பண்ணிக்கிட்டது ஆக்சுவல் பிளானே வந்து 600க்குள்ளே தான் போகிறோம்னு வைங்க.
ம். ம்.
இப்போ 600ன்னா இப்போ 6100 ரூபா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க.
பொருள் வாங்க. ஆமாம்.
இப்போ உங்களுக்கு திரும்ப கம்பெனிலேருந்து வர்றது வந்து 7500 ரூபா.
7500.
அது போக 10,000 ரூபா மதிப்புள்ள கிட்டு அப்சல்யூட்லி ஃப்ரீயாக உங்ககிட்ட இருக்குது.
ஆமாம்.
இதை தான் சொல்கிறோம். இப்போது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் என்னாச்சு இப்போ?
ஜீரோ ஆகிடுச்சு. 1400 எக்ஸ்ட்ரா இருக்கு கையில்.
ரைட்டு. அது போக 10,000 ரூபா பொருள் உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் சொன்னதுக்காக தானே இவங்களாம் ஜாயின் பண்ணாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த நபர் கேள்வி கேட்குறாரு, சார் சக்தி சார் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு.
ம்.
இப்போ அவர்கிட்ட என்ன சொல்லுவீங்க?
ம். சரி, நீங்கள் இது மாதிரி பயன்படுத்தி பாருங்க, நல்லா தான் இருந்துச்சுன்னா 4 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
6 பேருக்கு 6 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணாருன்னா அவர் போட்ட அமௌண்ட் வந்துடுதா?
6 பேருக்கு. ம்.
அவர் கொடுத்த அமௌண்ட்டை எடுத்துக்கிறாரு.
ம்.
ப்ளஸ் அந்த நீங்கள் ரெஃபர் பண்ண கிட்டு வந்து அப்சல்யூட்லி ஃப்ரீயாக போயிடுது.
ஆமாம்.
அப்போ இந்த இதை வந்து ரெகுலராக இந்த 6 பேரும் பண்ண சொல்கிறோம்.
ம்.
இந்த 6 பேரும் பண்ணாங்க, அவங்க போட்ட பணத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அது லெவல் 2.
ஆ.
புரியுது இல்லைங்களா?
ம்.
இவங்க 6 பேர் இருக்காங்க. இந்த 6 பேரும் அவங்க போட்ட பணத்தை நீங்கள் எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி எடுத்துட்டாங்கன்னா லெவல் 2.
ம். ம்.
அப்போ 6 பேரும் 6 பேர் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ 36 பேருங்களா?
ம்.
36 பேர் ஆகும். இங்கே பேர் தானே, அப்போ பை 2ன்னு போட்டுக்கலாங்களா?
ஆமாம். ம்.
அப்போ இந்த பக்கம் 2 பிவி, இந்த பக்கம் 2 பிவி.
ம்.
அப்போ 2 பிவிக்கு எவ்வளோ வரும்? 500 ரூபா வருங்களா?
ஆமாம்.
ஒரு பிவிக்கு 250னா 500. ஸோ இப்போ 500 நம்ம இப்போ ரேஞ்ச் பண்ணும்போது 9000 கிடைக்கும்.
ம்.
இப்போ நம்ம எதுவுமே பண்ணல, நீங்கள் எங்களெல்லாம் சேர்த்துருக்கீங்க.
ம்.
நாங்கள்லாம் என்ன பண்ணுறோம், நாங்கள் போட்ட பணத்தை எடுக்கிறோம்.
ம்.
நாங்கள் போட்ட பணத்தை எடுத்துட்டு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் 10,000 ரூபா கிட்ட மட்டும் நாங்கள் வச்சுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு தான் இது எவ்வளோ?
9,000.
9000 கிடைக்கும்.
ம்.
ஸோ இதே வந்து அப்போ அவங்க சொல்லுவாங்கல்ல,
ஆமாம், ஈச் அண்ட் எவ்ரி பீப்புள் அதை அப்படியே ஃபாலோ ஆகும்.
நீங்கள் அதே பண்ணுங்க. அப்போ லெவல் 3க்கு மூவ் பண்ணுறாங்க. அப்போ அந்த 36 பீப்புள் என்ன பண்ணுறாங்க, 6 பேர் கொடுக்கும்போது 216ஆ மாறும். 216 by 2 into 500. So இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 54,000 வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தான் என்ன சொல்கிறீங்கன்னா, ஸோ உங்கள் டீம் இந்த வேலை செஞ்சதுனால எனக்கு 54,000 வந்திருக்கு, அதனால அந்த 6 பேருமே நீங்கள் 54,000 வாங்குங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இவங்கள 54,000 வாங்கணும்னா அவங்க அடுத்த டீமுக்கு நீங்கள் மூவ் பண்ணுங்க பண்ணுறீங்க. ஸோ அந்த 216 பேரும் 6 பேர் கொடுத்தாங்கன்னா 1296 பேர் பை 2 இதே 500. இப்போ பார்த்தீங்கன்னா 3,24,000 ரூபாய் வந்துருச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு கிடைக்கிற தொகையோட விலை பார்த்தீங்கன்னா 3,24,000 ரூபாய். இப்போ 3.24 வரும்போது இப்போ நம்ம என்ன சொல்லலாம், இந்த 6 பேர் இருக்காங்கல்ல, நீங்கள் எதை வேலை செஞ்சதுக்கு உண்டானது எனக்கு இவ்வளோ வந்திருக்கு, நீங்கள் இந்த பணத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இவ்வளோ தான் ஒரு லெவலில் நம்ம சொல்லிட்டு வரோம். 1296 இன்ட்டு 6 பேர் ஃபிஃப்த் லெவல் சார் இது. 276 by 2. So இந்த ஸ்டேஜில் 19,44,000 ரூபாய் கிடைக்கும் சார்.
ஓகே.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றும் சேர்த்தீங்க அப்படின்னா 23,31,000 ரூபாய். இது நம்மளோட இன்கம், இது உங்களோட இன்கம். இது
ஆமாம்.
இப்போ கம்பெனி என்ன பண்ணுறாங்க, இது உங்களுக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ஏ இருக்கார்ல, இவர் ஏன்னு வச்சுக்குவோம், இவர் பின்னு வச்சுக்கலாம். இவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ இதோட 100% உங்களுக்கு தராங்க. அப்போ நீங்கள் வந்து 23 சம்பாதிச்சிருக்கும் போது இதில் 50% வந்து இவர் இருப்பார், அதில் 50% இவர் இருப்பார். அப்போ ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரையும் சேர்த்தோம் அப்படின்னம்னா இது உங்களோட இன்கம் 23,31,000 ரூபா. இந்த ஏ ப்ளஸ் பி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேர்த்தோட இன்கம் பார்த்தீங்கன்னா 23,31,000 ரூபா. ஸோ இவங்க அப்போ 100% இவங்க என்ன சம்பாதிக்கிறாங்களோ அந்த 100% உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மிச்சம் 4 பேர் இருக்காங்க இல்லைங்களா, சிடிஎஃப்னு எடுத்துக்குவோம். ஸோ இவங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதுலேருந்து 50% நமக்கு தராங்க. அப்போ இந்த 4 பேரும் சேர்ந்து எவ்வளோ தராங்கன்னா அதே அமௌண்ட்டை தராங்க. சிடிஇஎஃப் 23,31,000. ஆனால் மொத்தம் எவ்வளோ வருது? 6993 சார். இவ்வளோதான். ஸோ இதில் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான், இந்த கிட்ட ஒப்படைக்கிறோம், யூஸ் பண்ணுறாங்க, சாட்டிஸ்ஃபையாக இருக்குன்னா 6 6 பேர்கிட்ட ஷேர் பண்ணுவோம், வேறு ஒன்றும் பண்ண தேவை. கடைசி வரைக்கும் இது மட்டும்தான். இல்லை எனக்கு ஒரு 500 பேர் தெரியும் அப்படின்னு நீங்கள் எனக்கு அதில் நீங்கள் பண்ணுறதுனா அது சாமர்த்தியம், லெஃப்ட் ரைட் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் அந்த 6 பேர் 6 பேரை ஈஸியாக மூவ் பண்ணிட்டு போனாங்கன்னா இவங்க யாருன்னு நமக்கு தெரியாது.
ஆமாம்.
பட் அது பாட்டில் போய் சேரும். ஸோ இவ்வளோ பேருக்கு நம்மகிட்ட போய் ரீச் ஆகிடும். இது இதோட ஸ்டாப் ஆகிறதும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த ஓன் பிவி வந்து பார்த்தீங்கன்னா 2 பிவியில் இருக்கு இல்லைங்களா, இது 10 பிவியாக மாறும். இது 10ஆ மாறும்போது தேர்ட் லெவலில் எல்லாருமே டாப் பண்ணுவாங்க.
சம்பாரிச்சு டாப் அப் பண்ணலாம். அப்போ எல்லாரும் சம்பாரிச்சு டாப் அப் பண்ணும்போது இந்த பிளான் ஆக்சுவலாக இந்த 69 லட்ச ரூபா பிளான் ஆட்டோமேட்டிக்காக 3 crore பிளானாக மாறும்.
ம் ம்
3 கோடி ரூபா பிளானாக தான் போய் நிற்கும்.
ம்
ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்குது. இதுக்காக யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் திரும்ப நீங்கள் போய் விற்று கொடுங்கன்னு நான் சொல்லல, எதுவுமே பண்ணல. ஒரே ஒரு கிட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்க. சாட்டிஸ்ஃபைனா அடுத்தவங்களுக்கு ரெஃபரன்ஸ் மட்டும்தான். ஷேர் பண்ணுறோம், அவங்க வாங்குறாங்க.
இல்லை, ப்ராடக்ட் ரீபர்ச்சேஸ் பீரியட் எது கிடையாது.
அதெல்லாம் இருக்குது. அது தனி, அதெல்லாம் தனி.
அது தனி ட்ராக்.
ஸ்ட்ரக்சரே தனி அது.